இவன் என்ன உம்மா கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு சிந்தாகல கைஸ், விடிய காலத்தே கிளம்பி எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணக்குடியில் போய் பயணி தான் குடிக்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வண்டி எடுத்துட்டு இப்போ பெட்ரோல் போட போயிட்டு இருக்கோம். எப்படி கிட்டத்தட்ட பணக்கடிங்கிறது ஒரு முப்பது கிலோமீட்டராவது இருக்கும். சரி வாங்க நம்ம போகலாம். இன்னைக்கு காலங்காத்தாலே வேற நல்லா குளிர வேற செய்வது. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓ சிறையா இருக்கு, உறங்கிட்டு இருப்பானா என்ன கதைன்னே தெரில. அவன் என்ன ஃபோன் அடித்தாதான் என்னன்னு சொல்லி கேட்பான். டெய்லி அஞ்சு மணிக்கு போகணுன்னு சொல்லியிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டை எழுப்பி கூப்பிட்டு வந்தாச்சு. கரெக்டாக மணி அஞ்சு மணி. சரியான குளிர். இங்கேருந்து என்ன ஒரு முப்பது கிலோமீட்டர் போகணும் பயணி குடிக்கிறதுக்கு. சரி வாங்க போவோம். போமா.
போ
ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரைடர்ஸ்லாம் இருக்கானுங்க. போவா எப்படி?
ரோட போ.
சூரிய நேரம் உதிக்கலையே.
டப்பெல்லாம் எடுத்தாச்சு வாங்குறது.
பெட்ரோல் வாங்கிறதுக்கா?
பயணி வாங்க இல்லை.
இல்ல எனக்கு டப்பா இருக்கோ.
உனக்கா? உனக்கு என்ன இருக்கு?
அது நான் கொடுத்தேல.
இது எந்த பாலடைஞ்ச டப்பு?
ஆரல்வாய்மொழி புது பைபாஸ் சொல்லிட்டு தான் கைஸ் போயிட்டு இருக்கோம். இப்படி போனாதான் ஸ்ட்ரெயிட்டாட்டே போயிடலாம். அங்கெல்லாம் கிடந்து சுத்தவே தேவை கிடையாது. நீங்களும் நம்ம நாகர்கோவில இருந்து பதினேழு குடிக்க போகணும்னு நினைச்சீங்கன்னா பைபாஸ் வழியாட்டே ஸ்ட்ரெயிட்டா காவல் கிணறுக்கு போயிருங்க. காய்ஸ் பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இப்போ ஆரல்வாய்மொழி புது பைபாஸ் கிட்ட தான் நிற்கும். ரொம்ப நேரத்தே வந்துட்டோம். ரொம்ப நேரத்தே வந்துட்டோம். ஒரு ஆறு மணி போல தான் இங்கிருந்து கிளம்பி போகணும். அப்பதான் கரெக்டா இருக்கும்.
அஞ்சு நாற்பத்தி நாலு தானே ஆகுது.
ஆறு மணிக்கு கிளம்பி இருக்கலாம்ல. நீ இவன் என்ன நாலு மணிக்கு அடிக்காம போன, அதுவும் அடிச்சுட்டு வர்றீங்களா உடனே கட் பண்ணான்.
ஆமா வேற உறங்கிட்டாம்னா. இப்ப போகும்போது இவன் போகும்போது கட்டாமல
அப்படி சூரியன் வந்துட்டு வச்சுக்கேன் கொஞ்சம் அழகா இருக்கும். அவள் வந்து பனியே இருக்காதா, அழகா அப்படி போயிடலாம்.
நான் பேசுறேன்.
கேஸ்ல
பீச்சானா இருக்காம்ல.
கேஸ்ல பயணி வந்தா கிடைக்குமான்னு கேளு. நான் என்ன நாங்க வந்தாச்சு பயணி கிடைக்குமான்னு கேளு. இப்போ ஒன்றும் பண்ண முடியல.
நாங்க அன்னைக்கு
நம்ம இப்போ கிளம்பியாச்சு பயணி பிடிக்க. சரி வாங்க போவோம். போமாடா. சரியான குளிரு. ஜம்ப் பண்றேன் யாரு ஜோக்கரு? காவல் கிணறு வந்துட்டோம். காவல் கிணறு பைபாஸ்ல ஏறியாச்சு. இனி என்ன பாஸ்டா பணகுடி போக முடியாது.
கைஸ் பனங்குடி மெயின் ரோட்ல இந்த S T and school matrix collection கூட ஸ்கூலு அதுக்கு உள்ளே போயிட்டே இருக்கணும் கைஸ். பயணி இங்கே தான் நிறைய கிடைக்கும் கைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஊர் வரும். இந்த ஊருக்குள்ளே தான் வந்தோம். இந்த ஊருக்கு நேம் என்ன? ஊரு ஊருக்கு பேர் என்னது?
இதோ
ஊருக்கு பேர் என்னது?
சிவகாமிபுரம்.
சிவகாமிபுரம். வாலே ஊருக்கு பேர்
ஆ ஆமாங்க.
சிவகாமிபுரம் கைஸ். இந்த ஒரு ரோட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்க போல தான் ஒரு ரோடு போகுது. சைடில் வேலியெல்லாம் வச்சு இந்த ரோடு தான்ல கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பனைமரம் தோப்புக்குள்ள வந்தாச்சு. இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு. ரோடு தான் ரொம்ப மோசமாட்டு இருக்கு. பத்தியா மழைலாம் பெஞ்சுனா ஒன்றும் வரவே முடியாது. என்ன பூந்திருமோ
தெரியல,
கைஸ். நம்ம இப்போ பனைமரம் தோப்புக்குள்ள வந்தாச்சு. இல்லை இங்க அங்க அங்க நம்மளும் நாக்கு இதாகிருக்கேன்.
நாங்களும் இங்கே தான் வாங்குவோம். என்கிட்ட சொன்னது வந்தது இதுல இருந்தான்னு சொல்லியிருந்தான் ஒருத்தன்.
எப்படி
வழி சொல்லி வந்தது இதுல இருந்தா வந்து சொல்லியிருந்தான்.
இனி தென்னை மரம் தோப்புக்குள்ள கூட்டு வந்திருக்கானோ கைஸ். இந்த சைடு ஃபுல்லா தென்னை மரம், இந்த சைடு ஃபுல்லா பனை மரம். யாருமே யாருனே போலயே தெரியல கைஸ். பாத்தீங்கன்னா வெற்றிகரமாட்டு பதினேழு கிடைத்து விட்டது.
மூணு மூணு
அங்க ஒரு அண்ணா இப்பதான் மரத்துல ஏறிட்டு இறங்குனாவ வீட்ட இருந்து நம்ம வாங்கி குடிக்க. பாத்தீங்கன்னா இதுல ஜம்முனி ஒரு குடம் ஃபுல்லாவே பதினீர் வச்சிருக்காங்க. இல்லை காணல, இல்லை பதினீரே காணல. பாத்தீங்கன்னா கைஸ் ஃப்ரெஷ்ஷான பதினீர் காலத்தே வந்ததுக்கு எங்களுக்கு கிடைச்ச பலன்.
ஒன்றும் போடல, மாத்திரையும் போடல, ஒன்றும் போடல. குடிச்சா
மாத்திரை இதுல
வெளியே வியாபாரி மாதிரி போடுவாங்க. வியாபாரி மாதிரி போடுவாங்க.
ஒன்றும் போட மாட்டாங்க. அப்படியா சாமா கைஸ்.
போடணும்ல.
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனி எல்லாம் போடுவாங்க. இது நம்ம கண்ணு முன்ன வச்சு அப்படி இறக்கி நம்மளுக்கு ஊற்றி தந்தது கைஸ். எப்படி கலசம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பியூர் பியூர். நாங்க வரும்போது தான் கைஸ் இறங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஜம்முன்னு இருக்கு பாத்தியா? தவார்னு விடிஞ்சிட்டு பாத்தியா?
நம்ம எப்பவுமே அப்படிதான்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரி இருப்பேன். எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டானுவேன். குடியில குடியில என்ன
என்ன எறும்பு
எப்படி இருக்கு மாப்பிள்ளை? லே ஏட்டா பார்த்து
தரமா இருக்கு. இவன் என்ன உம்மா கொடுத்துட்டு இருக்கான ரெண்டு பேரும்.
லே சிந்தாதல
சின்ன டைம்
சரிங்க தாங்க, நானும் குடிக்கட்டேங்க தா. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்டை பிடிச்சி வாங்கியாச்சு.
என்ன வயிறு ஃபுல்லு.
பதினேழு இருக்கு பார்த்தீங்களா?
என்ன போனதுலயும் ஃபுல் ஆயிட்டு தெரியும்.
அப்படியா?
சும்மா தானே இப்பதான் இருந்து சரி.
என்ன ஜம்முன்னு இருக்கு கைஸ், தர மாட்டேன். இல்லை எப்படி இருக்குல்லே?
அடி பொலி.
சிந்தாதுல நீ எதுக்குள்ள சின்ன சிந்தி சிந்தி குடிக்காமலே சின்ன பையன் போல பாத்தியா அவன?
சிந்தாதல.
ஏய், சுண்ணாம்பு மட்டும் கிடக்காங்களே.
கைஸ் பாத்தீங்கன்னா அந்த இப்பதான் மரத்துக்கு மேலே ஏறிருக்காங்க.
நான் அந்த பட்டை தூரம் போட்டுறேன்.
உனக்கு பின்னிருந்தா நீ
நம்ம இங்க இருந்து அவங்க ஃபர்ஸ்டே ஊத்தி வந்துட்டு போயிட்டாங்க, அதை தான் குடிச்சிட்டு இருந்தோம். பாட்டில் நாலு பாட்டில் வாங்கி வச்சிருக்கோம். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படி கலசமே ஜம்முன்னு இருக்கு கைஸ்.
இப்போ ஒரு லிட்டர் நூறு
இதான் நாங்க தான் கொண்டு போக போறோம் கடத்த வண்டி.
இதுவும் இன்னைக்கு நாங்க தான் தீத்துட்டு போறோம்னு நினைக்கிறேன். இவன் கூட்டி பைப்பு தண்ணி வரது போல இருந்து குடிச்சிட்டு இருக்கான்.
ஆமா, வேற ஒரிஜினல் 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 துணி
வேற குடிக்காம
இதை காட்டு, இதை காட்டு, அதை காட்டல இப்படி இருக்கு.
உடையாச்சோ.
இருக்கானே இது அந்த இப்ப அண்ணானே அடுத்து மரத்துல இருக்காங்க கைஸ். நானே போய் இறங்கி கைஸ், நான் இறங்க ஆரம்பிக்க அவ
பையன் நாங்க தான்.
பை
இந்த நானே வந்தது
ஆமா
இன்னொன்று வித்தாரிலா
ஒரு பட்டை கொடுக்கணும் வயிறு.
ஒரு கொட்டை.
கைஸ். ஜம்மனி பதினேழு குடிச்சாச்சு. வந்ததுக்கு சரியான ஒருத்து கைஸ். பாத்தீங்களா டப்பா டப்பா வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. அது என்னது பனைமரம் தோப்புக்குள்ளே அப்படி சுத்தி பார்க்கறதே ஜம்முன்னு தான் இருக்கு பத்தியா.
ம் சூப்பரா இருக்கலாம்.
வயிறு நிறைய குடிச்சாச்சு கைஸ். இன்னமும் குடிக்கலாம், வியாபாரிக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கிளம்பிட்டோம். அடுத்த மாதம் சரியான சீசன் ஆகும் கைஸ்.
அடுத்த மாசம் எவ்வளோ நாளும் வாங்கிடலாம்.
அடுத்த மாதம் எவ்வளோ நாளும் வாங்கிடலாம். மரம் தான் பனைமரம் பெரிய தோப்பு தான். அடுத்த மாதம் நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளோ நாளும் குடிக்கலாம் கைஸ். மறக்காம வந்துருங்க. சிவகாமிபுரம் சர்ச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த பாதைக்கு அனுப்பி விட்ருவாங்க. அவங்ககிட்ட சர்ச்சுன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பதினேழுலாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு இந்த பாதையாட்டே அனுப்பி விட்ருவாங்க. ஸ்ட்ரெயிட்டாலே ஸ்ட்ரெயிட்டாவே போனாலே போதும், அந்த பிளேஸுக்கு போயிடலாம். பதினேழு குடிக்கக்கூடிய பிளேஸுக்கே போயிடலாம். தரமாட்டுறது கைஸ். நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். சிவகாமிபுரம் சர்ச் இதுதான், பார்த்துடுங்க. போல போலாம். கரெக்டா ஆன நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா சூரியன் வேற பிரகாசமா இருக்குது கைஸ். லொகேஷன் கரெக்டா இதான் கைஸ். பணக்குடி அந்த அது என்னது காவல்கிணறுல இருந்து நேரா வரைச்சும் பைபாஸ். அதுல இந்த சிவகாமிபுரம் சொல்லி இதுல போர்டு வச்சிருப்பாங்க. ஒரு ஸ்கூல் பேர் வச்சிருக்கோம், எஸ்டி ஆன்ஸ் ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்கு. அதை தொட்டு அப்படியே உள்ள வந்தீங்கன்னா போனீங்கன்னா அந்த இடத்துக்கே போயிடலாம். கரெக்டா இந்த பைபாஸ் ரோடு சைடில் தான். ஜம்முனி போய் பதினேழுலாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களும் கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த மாசம் தான் சீசனு. நீங்களும் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.